சிறப்பாக இந்த கூட்டத்தை ஏற்பாடு செய்து மிக குறுகிய நேரத்தில், குறுகிய காலத்தில், இரண்டே இரண்டு நாட்கள் இந்த நிகழ்ச்சியை நடத்தியே தீர வேண்டும் என்று உறுதியோடு இருந்து செயல்படுத்தி காட்டியிருக்கக்கூடிய இந்த நிகழ்ச்சியினுடைய தலைமை பொறுப்பேற்றிருக்கக்கூடிய பாசத்திற்குரிய சகோதரர் மனிதநேய மக்கள் கட்சி தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்தின் ஆற்றல் மிகு செயல் தலைவர் தலைவர் ஃபாரூக் மகராஜ் அவர்களே, எங்களோடு எப்போதும் அவ்வளவு இணக்கமாக எதை சொன்னாலும் சரி என்று சொல்லக்கூடிய ஒரு அண்ணனை நீங்கள் பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அண்ணன் தமிழ்நாடு முஸ்லிம் முன்னேற்ற கழகத்துடைய செயலாளர் ஜஃபருல்லா கான் அவர்களே, பொருளாளர் வரவில்லை. மனிதநேய மக்கள் கட்சியினுடைய மண்டல செயலாளர் தர்ம பிரகாஷ் அவர்களுக்கு பணிச்சுமை காரணமாக இன்றைக்கு வர முடியவில்லை. இல்லை என்றால் எல்லா கூட்டத்திலும் கலந்து கொள்ளக்கூடிய அருமையான உணர்வாளர். அது மட்டுமல்லாமல் இங்கே என் கண்ணுக்கு தெரிந்தவரை எல்லோருமே எனக்கு தெரிந்த முகங்கள், ஒவ்வொருவரையும் பெயர் சொல்ல முடியும். இருந்தாலும் நேரத்தின் அருமை கருதி இங்கே இந்த நிகழ்ச்சியை அலங்கரித்துக் கொண்டிருக்கக்கூடிய பல்வேறு மனங்களை பரப்பக்கூடிய மலர்கள் போன்ற முகங்களை கொண்ட எனது அருமை சகோதரர்களே, என் நெஞ்சுக்கு நெருக்கமான எனது அருமை சகோதரர்களே, என் நெற்றிக்கு நிகரான எனது அருமை தோழர்களே, ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீது என்றென்றும் நின்று நிலவட்டுமாகுக என பிரார்த்தனை செய்தவனாக ஆரம்பம் செய்கிறேன். நம் உரைவீச்சின் துவக்கம் அநீதியின் இறுதி மூச்சை அடக்கும் என்ற சுலோகத்தோடு கடல் கடந்தும் உணர்வு அடங்கா உரிமை போராட்டத்தை நாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த போராட்டத்திற்கு கண்டன உரைக்கு செல்வதற்கு முன்பாக சகோதரர் சையது பாஷா அவர்கள் அருமையான ஒரு விஷயத்தை எனக்கு எடுத்துக் கொடுத்தார்கள். ரெண்டு விஷயம் சொன்னாங்க, எனக்கு அதுல ரெண்டு விஷயம் ரொம்ப பிடிச்சிருந்தது. மோடி ஒரு முட்டாள் என்று ஒருவன் பதாகை பிடித்திருந்தான். காவல்துறை கைது செய்ய வந்தது. நான் நரேந்திர மோடியை சொல்லவில்லை, நான் நீரவ் மோடியைத்தான் சொன்னேன் அல்லது லலித் மோடியைத்தான் சொன்னேன் என்று கூட சொல்லலாம். ஏனென்றால் மோடிகள் இன்றைக்கு நிறைய இருக்கிறார்கள். அப்போதும் அந்த காவல்துறை நம்பவில்லை. இல்லை, நீங்கள் மோடியைத்தான் சொன்னீர்கள் என்று. காவல்துறைக்கு சரியாக தெரிந்திருக்கிறது, நீரவ் மோடி திருடன், நரேந்திர மோடி முட்டாள் என்பது காவல்துறைக்கு தெரிந்திருக்கிறது. அதனால் தான் மோடியை பற்றி பேசுகின்ற போது உடனடியாக கைது செய்ய வருகிறார்கள் என்று நான் நினைக்கிறேன். நான் நினைக்கிறேன் நான் சொல்லவில்லை அவர் முட்டாள் என்று. அவர் முட்டாளுக்கும் மேலானவர், அதாவது மேலானவர். இன்னொரு செய்தியை சொன்னார், நான் இந்த கூட்டத்திற்கு வரும்போது எந்த விதமான தயாரிப்பும் இல்லாமல் வந்துவிட்டேன், இருந்தாலும் பேசுவதற்கு நான் துணிகிறேன் என்று சொன்னார். எனக்கு ஒரு கதை ஞாபகத்திற்கு வந்தது. ரெண்டு கணவன் மனைவியும் துப்பி துப்பி விளையாடுவோமா அப்படின்னு கேள்விப்பட்டிருப்பாங்க, பாத்திருக்கீங்களா? துப்புவாங்க மனைவி, கணவர் துப்புவாரு. மாறி மாறி துப்பும் போது கணவர் காரி துப்பும் போது ரொம்ப தூரத்துக்கு துப்பிடுவாரு. எப்படி நீங்க இவ்வளவு தூரம் துப்புனீங்கன்னா, ஒரு அசிங்கம் பிடிச்ச மூஞ்சியை நினைச்ச அவ்வளவு வேகமா துப்பிட்டே பண்ணுவாங்க. சோ எந்த தயாரிப்பும் இல்லாமல் வந்தாலும் கூட மோடியை நினைத்தால் ரெண்டு மணி நேரம் பேசலாம், எந்த தயாரிப்பும் தேவையில்லை. நாலரை வருஷம் நாட்டை நாசமாக்குனவரை பத்தி நம்ம ஒரு பதினஞ்சு நிமிஷம் இருபது நிமிஷம் பேச முடியாதா என்ன? ரெண்டு செய்திகளை எனக்கு எடுத்து கொடுத்தார். இதை நம்ம ஒரு ரிலாக்ஸ் பண்ணிக்கிறதுக்காக நான் இந்த செய்திகளை சொன்னேன். சகோதரர்களே, இன்றைய தினம் நடைபெறக்கூடிய இந்த கண்டன ஆர்ப்பாட்டம் தேசம் தழுவிய அளவிற்கு நடந்தும் கூட ஊடகங்களால் கண்டுகொள்ளப்படவில்லை. சாமானிய மக்களிடத்தில் இந்த செய்தி சென்று சேர்ந்துவிடக் கூடாது என்பதிலே ஆளும் வர்க்கம் தெளிவாக இருக்கிறது. ஏனென்றால் அவர்களது மூலதனமே பொய்யை சொல்லி மக்களை ஏமாற்றி ஆட்சி அதிகாரத்தில் உட்கார்வதுதான். அதற்கு தடங்கலாக எதுவும் வந்துவிடக் கூடாது என்பதிலே அவர்கள் தெளிவாக இருக்கிறார்கள். எல்லாவற்றிற்கும் ஜிஎஸ்டி வரி விதித்த மத்திய அரசு எதற்காக இந்த டீசல் பெட்ரோலுக்கு ஜிஎஸ்டி வரி விதிக்கவில்லை? ஜிஎஸ்டி இல்ல. ஜிஎஸ்டி வரி போட்டா அதிகபட்சமாக போனா இருபத்தி எட்டு சதவீதம் அல்லது முப்பது சதவீதம். ஒரு பெட்ரோலுடைய உற்பத்தி விலையை இருபத்தி ஒரு ரூபாய் ஐம்பது காசு. யூடியூப்ல இன்னைக்கு நிறைய செய்திகளை போட்டுக்கிட்டு இருக்கலாம். எவ்வளவு ஆகுது, என்ன அதுக்கான உள்ளூர் வரிகள் என்ன, கலால் வரிகள் என்ன, இதுல லாபம் வச்சா போக்குவரத்து எல்லாத்தையும் சேர்த்து வச்சாலே ஒரு முப்பத்தி அஞ்சு ரூபாய்க்கு கொடுத்துடலாம். பக்கத்து நாடுகள்ல அப்படித்தான் கொடுக்கப்படுகிறது. ஆனால் இந்தியாவிலே எண்பது ரூபாயை தாண்டி ஏன் கொடுக்கிறார்கள் என்றால் அது ஜிஎஸ்டி வரியில இல்ல. முதலாளிகளை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக முதலாளிகளுடைய அடிமை அரசியல், அடிமைகள் ஆண்டு கொண்டிருக்கக்கூடிய இந்த தேசத்தில் மக்களை வதைத்துக் கொண்டிருக்கிறார்கள் தங்களது எஜமானர்களை திருப்திப்படுத்த வேண்டும் என்பதற்காக. பெட்ரோல் டீசல் விலை என்பது சாதாரணமானதல்ல, மற்ற பொருள்களை போல அல்ல. அடிப்படை அத்தியாவசிய பொருட்களுடைய விலைகள் கூடிவிடும், அவர்களுக்கு தெரியும். ஒரு பருப்பினுடைய விலை கூடிவிடும், தண்ணீர் விலை கூட கூடிவிடும். ஏன்னா போக்குவரத்துக்கு அது ரொம்ப முக்கியம். இவ்வளவெல்லாம் தெரிந்தும் கூட மக்களது போராட்டங்களை தவறாக நினைக்காதீர்கள். மயிரளவிற்கு கூட மதிக்காத அரசாங்கத்தை நாம் பெற்றிருக்கிறோம் என்றால் இவரை நாம் எந்த வகையிலே சொல்லுவது? முட்டாள் என்பது சரியான கருத்தா?
மீண்டும் விவாதத்திற்கு விடுகிறேன். நாம் பெருமைப்பட்டுக் கொள்ளலாம் ஒரு வகையிலே. ஜவஹர்லால் நேரு அவர்கள் பன்முகத்தன்மை கொண்ட மதசார்பற்ற தன்மை உள்ள பிரதமராக இருந்தார். மகிழ்ச்சி. இந்திரா காந்தி ஆளுமை மிகுந்த பிரதமராக இருந்தார். அண்டை நாடுகள் எல்லாம் அடங்கிக் கொண்டிருந்தன. பெண்ணாக இருந்தாலும் கூட அவ்வளவு ஆளுமை மிகுந்தவராக இருந்தார். மகிழ்ச்சி. நரசிம்மராவ் என்ற ஒரு ஊமை ஆட்சியாளராக இருந்தார். மகிழ்ச்சி. மன்மோகன் சிங் என்று சொல்லக்கூடிய ஒரு பொருளாதார மேதை பிரதமராக இருந்தார். மகிழ்ச்சி. அந்த வரிசையிலே ஒரு முட்டாள் இந்தியாவின் பிரதமராக இருக்கக்கூடாதா என்ன? மகிழ்ச்சி. டீக்கடைக்காரனிடத்தில் நாட்டை கொடுத்தால் டீயை வித்ததை போல நாட்டையும் வித்து விட்டார் என்று மக்கள் பேசுவது காதுகளிலே விழுகிறதா இல்லையா? இவர் யாரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் என்றால் முஸ்லிம்களை ஏமாற்றவில்லை, தலித்துகளை ஏமாற்றவில்லை. நாங்கள் எப்போதும் உன்னிடத்தில் ஏமாறுவதே இல்லை. காரணம், நாங்கள் உன்னை பற்றியும் தெரியும், உனது சித்தாந்தத்தை பற்றியும் தெரியும், உனது அப்பனை பற்றியும் தெரியும். அபுஜகனுடைய வாரிசுகளாக உங்களை நாங்கள் பார்க்கிறோம். ஒரு காலம் ஏற்றுக்கொள்ள மாட்டோம். ஆனால் நீ யாரை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள் என்றால் உங்களை நம்பி வாக்களித்த, உங்களை ஏற்றுக்கொண்டு வளர்ச்சி வளர்ச்சி என்று சொல்கிறாரே மோடி, உண்மையிலேயே வளர்ச்சி இருக்குமோ என்று நம்பி வாக்களித்தார்களே அவர்களை நம்பி, ராமருக்கு கோவில் கட்டிவிடுவார் என்று வாக்களித்த ராம பக்தர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். நாட்டை வளர்ச்சி பாதையில் அழைத்துச் செல்லுவார் என்று நம்பிக்கையோடு இருந்த இளைஞர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். பெண்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறீர்கள். இந்து மதத்தை பின்பற்றக்கூடிய இந்து சகோதரர்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார் நரேந்திர மோடி. இந்த மக்கள் என்ன கேள்வி கேட்கப் போகிறார்கள் வர இருக்கின்ற தேர்தலிலே? இளைஞர்களை, உங்களுக்கு வேலை கிடைத்ததா? பதினைஞ்சு லட்சம் ரூபாய் பணம் வந்ததா என்றெல்லாம் நான் கேட்க மாட்டேன். இப்ப அந்த பணத்தை போட்டுக்கிட்டு தான் இருக்கிறார் நான் நினைக்கிறேன். இன்னைக்கு ரேட் அளவு இருநூத்தி முப்பத்தி ஒன்பது ரூபாய் ஒரு தினார். நாளைக்கு சொன்னாலும் சொல்லுவார், அந்த பணம் எல்லாம் உங்களுக்கு போட்ட தினாருடைய மதிப்பை கூட்டி நீங்கள் பார்க்கவில்லையா, என்ன இருக்கிறேன், நீங்களுமா எனக்கு வாக்களிக்கவில்லை என்று கேட்டாலும் கேட்கலாம். கவலையே படாதீர்கள். மோடி ஆட்சியில இருக்கும் வரை முன்னூறு ரூபாயை கூட தொடலாம். கவலைப்படுவதற்கு ஒன்றும் இல்லை. ஏனென்றால் மோடி பிரதமராக வந்த போது ப சிதம்பரம் முன்னாள் நிதியமைச்சர் ஒரு கருத்தை சொன்னார். மோடியுடைய பொருளாதார அறிவு எனக்கு ஞாபகம் வருகிறது இப்போ. மோடியுடைய பொருளாதார அறிவு எவ்வளவு பெரியது தெரியுமா? ஒரு ரூபாய் ஸ்டாம்புல அந்த அறிவை பத்தி எழுதி விடலாம் என்று சொன்னார். நகைச்சுவையாக சொன்னார். ஒரு ரூபாய் ஸ்டாம்புல அவருடைய பொருளாதார அறிவை எழுதிவிடலாம் அப்படின்னா எவ்வளவு வேகமான விவேகமான பொருளாதாரம் படித்த நிபுணரை நாம் தேர்ந்தெடுத்திருக்கிறோம் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். இன்னொரு கருத்தை சொன்னார்கள். இப்போதெல்லாம் கலவரங்கள் நடக்கவில்லையே, இந்துக்களுக்கும் முஸ்லிம்களுக்கும் போட்டி இல்லையே, கொலை இல்லையே, கொள்ளை இல்லையே, குண்டு வெடிப்பதில்லையே என்றால் எல்லாத்தையும் நீங்க தானா செஞ்சுக்கிட்டு இருந்தீங்க. உங்க கையில ஆட்சி இருக்கும்போது எப்படி நீங்கள் செய்வீர்கள்?
அவர்கள் தான் எல்லாத்தையும் செய்து கொண்டிருந்தார்கள் செய்து கொண்டிருந்தார்கள். இப்போது அவர்கள் கையிலே ஆட்சி இருக்கின்ற போது அதை செய்ய முடியாது. அதை போலதான் கொஞ்சம் முன்னாடி எனக்கு முன்னாடி பேசிய சகோதரர் சொன்னார், யசோதா சென் என்று சொல்ல யசோதா பெண் என்று சொல்லக்கூடிய அவரது மனைவியை உள்ளூர் தேர்தல்களில் நிற்கின்ற போதெல்லாம் எனக்கு கல்யாணம் ஆகலன்னு சொல்லிக்கிட்டு இருந்த மோடி பிரதமராக நிற்கின்ற போது, ஆம் எனக்கு திருமணம் ஆகிவிட்டது, எனது மனைவியின் பெயர் யசோதா பெண். உண்மையை சொல்லி ஆக வேண்டும், இல்லை என்றால் நாளைக்கு சட்ட சிக்கல் வந்துவிடும். ராமர் கோவிலை கட்டுவோம் கட்டுவோம் என்று பேசிக் கொண்டிருந்தவர்கள் இன்று வரை கட்ட முடியவில்லை, காத்துக் கொண்டிருக்கிறார்கள் சட்டத்தின் தீர்ப்பு வரட்டும் என்று. இதுதான் இந்தியாவினுடைய அரசமைப்பு பாதுகாப்பு சட்டம். இந்தியா அரசமைப்பு நமக்கு கொடுத்திருக்கக்கூடிய உரிமைகள். இதையும் தூக்கிவிட்டால், இதையும் ஒழித்து விட்டால், இதையும் கெடுத்து விட்டால் அவர்கள் ஆடிய ஆட்டத்தை எப்போதும் நடத்த முடியும் என்பதற்காகத்தான் அரசமைப்பின் மீது அவர்கள் கை வைத்திருக்கிறார்கள். அதை எதிர்த்துதான் மனிதநேய மக்கள் கட்சி வர இருக்கின்ற அக்டோபர் ஏழாம் தேதி திருச்சியிலே மனிதநேய மக்கள் கட்சியினுடைய அரசமைப்பு சட்ட பாதுகாப்பு மாநாடு என்ற பெயரிலே மாநாடு நடத்த இருக்கின்றோம். எதற்காக வென்றால், அரசமைப்பு சட்டம் என்பதுதான் நம்முடைய ஒரே துருப்புச் சீட்டாக இருந்து கொண்டிருக்கிறது. அதையும் இழந்துவிட்டால் முஸ்லிம்கள் மட்டுமல்ல, தலித்துகளும் முஸ்லிம்களும் நிர்கதியாகி விடுவார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும் தோழர்களே, சகோதரர்களே. இன்னொரு செய்தியை நான் இங்கே பதிவு செய்ய விரும்புகிறேன். எந்த தளத்திலே நாம் பயணிப்பது என்று தடுமாறிக் கொண்டிருந்த இந்த சமுதாயத்திற்கு நான் மனிதநேய மக்கள் கட்சியிலே இருக்கின்றேன் என்பதற்காக சொல்வதாக நீங்கள் நினைத்துக் கொள்ளக்கூடாது. எல்லா கட்சியிலும் நானும் பயணித்தவன் தான், திராவிட கட்சிகளிலே பயணித்தவன் தான். இன்றைக்கு மனிதநேய மக்கள் கட்சியோடு ஒப்பிடுகின்ற போது திராவிட கட்சிகள் எவ்வளவோ வளர்ந்திருக்கின்றன, எவ்வளவோ பொருளாதார பலம் பெற்றிருக்கின்றன. அந்த கட்சியில ஏதாவது ஒரு உறுப்பினராக இருந்தால் கூட நாலு காசு சம்பாதித்துக் கொண்டிருக்கலாம். ஆனால் எதற்காக மனிதநேய மக்கள் கட்சியை சொந்த கை காசை போட்டு ஊர் முழுக்க கத்தி பிரச்சாரத்திலே ஈடுபட்டு வேலை முடிச்சுட்டு தூங்க முடியல, உடனடியாக ஓடி வர வேண்டியிருக்கிறது என்று கேட்டால், நாம் நமக்கான களத்திலே பயணிக்க வேண்டிய நிர்பந்தத்தை அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழில் இருந்து எல்லோரும் பின்னாடியும் போன சமுதாயம் இந்த சமுதாயம். முஸ்லிம்கள் கூட்டத்திற்கு மட்டும்தான் முஸ்லிம்கள் வரமாட்டார்கள். முஸ்லிம் லீக் தலைவர்களது பேச்சுக்களை மட்டும்தான் முஸ்லிம்கள் கேட்க மாட்டார்கள். வேறு எல்லா தலைவர்களது பேச்சுகளுக்கும் இன்றைக்கும் கூட மேடை அமைத்துக் கொடுக்கக்கூடியவர்கள் முஸ்லிம்கள் என்பதை மறந்து கொள்ளக்கூடாது. அப்படி இருக்கின்ற நிலையிலே நாம் மண்டிய இருள்களிக்கும் மக்களின் எழுச்சி என்பதை மாற்றி மாற்று அரசியலுக்கான மாபெரும் புரட்சி, அடிமை அரசியல் அவமானம், மாற்று அரசியலே தன்மானம் என்ற கொள்கை முழக்கத்தை, அதாவது பெயருக்காக சில பேர் பஞ்சு டயலாக் விடுவாங்கல்ல, அதற்காக அல்ல. உண்மையிலேயே இந்த கூட்டத்திலே விடுதலை சிறுத்தைகள் அமைப்பை சேர்ந்தவர்கள் வரவில்லை. அவர்களை நான் மனதார பாராட்ட விரும்புகிறேன். சில கருத்துக்களை கருத்தியல் ரீதியாக அவர்கள் முன்வைக்கின்ற போது அடங்கமறு, அத்துமீறு, திமிரியெழு, திருப்பி அடி என்பது அவர்களது அடிநிலை மக்களை உசுப்பேற்றுவதற்காக, உணர்வூட்டுவதற்காக சொல்லப்பட்ட வார்த்தைகள். நாம் அடிமை அரசியல் பண்ணிக்கொண்டு காலம் காலமாக நம்முடைய உரிமைகளை அடமானம் வைத்ததன் விளைவுதான் கோயம்புத்தூர் படுகொலைக்கும் எவனும் கேட்கவில்லை, குஜராத் படுகொலைக்கும் எவனும் கேட்கவில்லை, பாபர் மசூதி இடிக்கப்பட்டதற்கு கூட இன்றைக்கு என்ன சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள் ஜனநாயக சக்திகள் என்றால், அதெல்லாம் கடந்து போக மாட்டீர்களா, தாண்டி போக மாட்டீர்களா என்று கேட்கிறார். அதே போலதான் நான் கேட்கிறேன், இலங்கை விடுதலை புலிகளது இலங்கை தமிழர்கள் கொத்து கொத்தாக படுகொலை செய்யப்பட்டதை எப்படி தாண்டி போக சொல்ல முடியும்? ஈழத்தமிழர்களை பார்த்து ரணமும் வேதனையும் உள்ளங்களிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறது. தன்னுடைய சகோதரி, தன்னுடைய தாய், தன்னுடைய மகள் தன் கண் முன்னால் கற்பழிக்கப்படுவதை ஒருவன் பார்த்த ஒருவன் எப்படி அதை அப்படியே ஈஸியாக கடந்து செல்வான்? குஜராத் படுகொலை என்பதும் பாகல்பூர் படுகொலை என்பதும் இந்தியாவிலே மிகப்பெரிய அளவிற்கு கலவரத்திலே இறந்து போனவர்கள், போர்க்களங்களிலே இறந்து போனவர்களை விட அதிகம். இந்த கலவரங்களை தூண்டுவதன் மூலமாக மட்டுமே ஆட்சி கட்டிலே அமர முடியும் என்ற மோசமான சித்தாந்தத்தை கொண்டு ஒருவன் ஆட்சி செய்ய வருகிறான். பாதிப்படைந்திருக்கக்கூடிய சமுதாயம் ஓரணியிலே திரண்டு நிற்பதற்கு முடியவில்லை, சிதறி நிற்கிறோம், கருத்துக்களை சொல்லிக் கொண்டிருக்கிறோம். நியாயமான விஷயம் என்று பட்டாலும் கூட அவர் நடத்துகிறார் அதனால் நான் போக மாட்டேன், இவர் நடத்துகிறார் அதனால் நான் போக மாட்டேன் என்ற நிலைப்பாட்டை நாம் ஏற்றுக்கொண்டிருக்கிறோமே. நாம் நாளைய பாரதத்தில் எந்த நிலையிலே இருப்போம் என்பது கேள்விக்குறியாகிவிட்டது. கட்டமைக்கப்பட்ட ஒரு ஆர் எஸ் எஸ் படையை அவர்கள் உருவாக்கி வைத்திருக்கிறார்களே, லட்சக்கணக்கிலே அறுபது லட்சம் பேருக்கு மேல் இருக்கிறார்கள். அதிலே ஏழு வயதிலிருந்து பதினைந்து வயது வயது வரை உள்ள இளைஞர்கள், அதற்கு மேல் உள்ள இளைஞர்கள், அதற்கு மேல் உள்ள சித்தாந்தவாதிகள் என்று கட்டம் கட்டமாக பெண்களையும் குழந்தைகளையும் கூட ஆர் எஸ் எஸ் உடைய தீவிர தொண்டராக உருவாக்கி கொண்டிருக்கிறார்கள். என்னத்தை செய்ய போகிறார்கள்? இந்தியாவை வளர்ச்சி பாதைக்கு கொண்டு செல்வதற்கு ஆர் எஸ் எஸ் காரர்கள் உருவாகிறார்கள். சொல்லி பாருங்கள், அவர்களது கோஷம் என்ன? இந்தியாவை நாங்கள் முன்னேற்ற பாதைக்கு அழைத்துச் செல்வோம் என்று சொல்வார்கள். ஆனால் அவர்களது வரலாறுகளை திரும்பி பார்த்தீர்கள் என்றால் கலவரங்களின் மூலமாக உயர் சாதிக்காரர்களின், பணக்காரர்களின் அந்த ஆதிக்கத்தை கட்டமைப்பதுதான். இதிலே மிகப்பெரிய ஒரு சதி, அரசியல் சதி இருக்கிறது. இதை நுணுக்கமாக புரிந்து கொண்டவர்கள் தான் தமிழ் தேசிய அரசியல்வாதிகள், தலித் அரசியல்வாதிகள், சிறுபான்மை சமுதாயத்தின் மங்கா பேரியக்க மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர்கள். ஆனால் மற்றவர்களுக்கும் மனிதநேய மக்கள் கட்சியுடைய தலைவர்களுக்கும் உள்ள வித்தியாசம் என்னவென்று தெரியுமா? அவர்களெல்லாம் ஒரு கட்டத்திலே சமரசமாகி விடுவார்கள்.
பாரதிய ஜனதா கட்சி ஒரு பெட்டியை தருகிறது, ஒரு பதவியை தருகிறது என்று சொன்னால் அவர்களோடு சமரசமாகி போய்விடுவார்கள். எந்த காலத்திலும் கனவு கூட காண மாட்டார்கள். பாரதிய ஜனதா கட்சியோடு முஸ்லிம்கள் ஒரு காலம் கூட்டு வைக்க மாட்டார்கள். ஏன்? எதிரியோடு கத்தியை கையிலே வைத்துக் கொண்டிருப்பவனோடு எப்படி ஒன்றாக தூங்க முடியும், பயணிக்க முடியும் என்ற கருத்தியல் தெளிவு நம்மிடத்தில் இருக்கிறது. புரிந்து கொள்ள வேண்டும். முஸ்லிம்கள் எல்லாம் வேறு வேறு அணிகளிலே இருந்தால் எப்படி நாம் வெல்வது என்று கேட்கிறீர்களா? முஸ்லிம்கள் இருபத்தி ஐந்து லட்சம் பேர் இன்றைக்கு இருக்கக்கூடிய தமிழகத்தில் எண்பது லட்சம் பேர், தொண்ணூறு லட்சம் பேர் முஸ்லிம்கள் இருக்கிறார்கள் என்றால் ஒரு இருபத்தி ஐந்து லட்சம் பேர் மனிதநேய மக்கள் கட்சியினுடைய உறுப்பினராக பதிவு செய்து இருந்து பாருங்கள். ஐந்து லட்சம் பேர் அக்டோபர் ஏழு மாநாட்டிலே திரண்டு பாருங்கள் என்ன நடக்கிறது என்பதை. இங்கே மாயாஜாலமே இதுதான். ஜனநாயகத்தினுடைய மாயாஜாலம் என்பது மக்கள் திரள். மக்கள் திரள்வதன் மூலமாக மட்டும்தான் அந்த கருத்துக்கு மதிப்பளிக்கப்படுமே தவிர நான் பெரிய அறிவாளி என்பதற்காகவோ சிந்தனையாளர் என்பதற்காகவோ யாரும் மதிக்கப்படுவதே இல்லை. நரேந்திர மோடியை போல அவர் சிந்தனையாளரா? அவர் அறிவாளியா? ஏழை தாயின் மகன் என்கிறார். எவ்வளவு பெரிய போய் பத்து லட்சம் ரூபாய் கோட்டு போடக்கூடிய ஏழை தாயின் மகன், வருஷம் முன்னூத்தி அறுபத்தி அஞ்சு நாளும் பிளைட்லேயே பறந்து கொண்டிருக்கக்கூடிய ஏழை தாயின் மகன். யாரை ஏமாற்றுவதற்காக இந்த பொய்கள்? எவ்வளவு காலத்திற்குத்தான் இந்த பொய்யை அவர்கள் சொல்லிக் கொண்டிருப்பார்கள் என்றால் அதை நம்புகின்றவர்கள் நம்மிடத்தில் இருந்து கொண்டிருக்கிறார்கள் ஏதாவது ஒரு வகையில். எனக்கு என்ன ஆச்சரியம்னா, நாலு நாலரை வருஷத்திலேயே இந்தியா நாசமா போச்சு. குஜராத்தை எப்படி மூணு தடவை ஆட்சி பண்ணிட்டு எப்படி அந்த நாடு நல்லா இருக்குன்னு எனக்கு தெரியல. அதனால இதுக்கு காரணம் மோடி இல்ல, குஜராத்துடைய முன்னேற்றத்திற்கு காரணம் மோடி இல்ல. அங்கே இயற்கையாகவே தொழில் வளம் மிகுந்த நாடு, அதனால் தான் அவன் டெக்ஸ்டைல் பிசினஸ் பண்ணிட்டு இருக்கிறான். அதுக்கும் மோடிக்கும் சம்பந்தம் இல்ல அப்படின்றத நம்ம புரிஞ்சுக்கணும். மோடி வளர்ச்சியின் நாயகன் அல்ல, அவர் மோசமான முன்னுதாரணமான பிரதமராக இருந்து கொண்டிருக்கிறார். கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, பல்வேறு செய்திகளை நான் கொண்டு வந்திருக்கிறேன். உங்களிடத்தில் நிறைய பேச வேண்டும் என்ற ஆசை எனக்கு இருந்தது. ஆனால் நேரம் கடந்து கொண்டிருக்கிறது. அதிகமாக வெளி மாநில வெளியூர்களுக்கு செல்லக்கூடியவர்களும் இருந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆகவே மனிதநேய மக்கள் கட்சி என்ற அந்த சித்தாந்தத்தை நீங்கள் உள்வாங்க வேண்டும். எதற்காக நான் சொல்கிறேன் என்றால், மனிதநேய மக்கள் கட்சி என்பது வராமல் வந்த மாமணியாக நமக்கு கிடைத்திருக்கிறது. நம்முடைய பணிகளை சில அரசியல் முஸ்லிம் முஸ்லிம்களது அரசியல் கட்சிகள் எடுத்திருக்கும் என்றால் நாம் மனிதநேய மக்கள் கட்சியை உருவாக்கி இருக்க மாட்டோம். மனிதநேய மக்கள் கட்சி எதற்காக அங்கே தேவைப்படுகிறது என்றால், மக்களின் குரலாக ஒலிக்க வேண்டும், ஒடுக்கப்பட்டவர்களின் குரலாக அரங்குகளிலே ஒலிக்க வேண்டும், சட்டம் இயற்றக்கூடிய அவைகளிலே லஞ்சமும் ஊழல் இல்லாத எம்எல்ஏக்களாக திகழ வேண்டும் என்பதை நிரூபித்து காண்பித்திருக்கிறார்கள்.
சேவை செய்வதற்காக ஓடக்கூடியவர்களாக மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவர்கள் இருக்கிறார்கள். ரத்தத்தை கொடுக்கிறார்கள், பணத்தை கொடுக்கிறார்கள், உழைப்பை கொடுக்கிறார்கள். ஆபத்துகளை பற்றி எப்போதும் அவர்கள் கலங்குவதே இல்லை. எல்லோரும் சுனாமி வந்தால் கரையை நோக்கி வருவார்கள், கடலிலே இருந்து. இவன் கரையிலே இருந்து கடலை நோக்கி ஓடுவான். எல்லோரும் விபத்து என்றால் அந்த உடலை தொட்டு தூக்குவதற்கு அசுசைப்படுவார்கள், வெட்கப்படுவார்கள். இதையெல்லாம் எதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு அசிங்கப்படுவார்கள். ஆனால் அவர்களை தொட்டு தூக்குவதிலே தான் இறைவனது திருப்தி இருக்கிறது என்று சொல்லி மனிதநேய மக்கள் கட்சியை சார்ந்தவன் தூக்குவான்.
நாரே தக்பீர்.
குழந்தைகளை பாதுகாப்பதற்காக, பெண்களை பாதுகாப்பதற்காக தன்னுடைய முதுகிலே சுமந்து சென்றதை நாம் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். இதையெல்லாம் பார்த்துதான் ஒரு இந்து சகோதரன் தன்னுடைய குழந்தைக்கு முஸ்லிம் பெயரை சூட்டினான். மனிதநேயத்தினுடைய இலக்கணமாக இந்த வரலாறை ஒரே ஒரு சம்பவத்தை ஆர் எஸ் எஸ் காரர்கள் சொல்லட்டும். இது போன்ற ஒரு நிகழ்வு முஸ்லிம் சமுதாயத்தை அவர்கள் பாதுகாத்தார்கள், அதனால் முஸ்லிம் சமுதாயத்தை சேர்ந்தவர்கள் ஆர் எஸ் எஸ் காரனுடைய பெயரை சூட்டினார்கள் என்று சொல்லட்டும் பார்ப்போம். இருக்காது. சேவை அரசியல் இப்போதைக்கு தேவை. அது மட்டுமல்ல, சிறுபான்மை சமுதாயம் ஒன்று திரண்டு நிற்க வேண்டிய நேரம் இது. நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய ஆபத்துகளை இந்த சமுதாயத்தை இளைஞர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். நம்மை சுற்றி நின்று கொண்டிருக்கக்கூடியவர்கள் சாமானியர்கள் அல்ல, நம்மை பலி கொடுத்தாவது அவர்கள் ஆட்சி கட்டிலே அமர துடிக்கக்கூடியவர்கள் என்பதை வரலாறுகள் நிரூபித்திருக்கின்றன. உங்களுக்கு தெரியும், அசோக சக்கரவர்த்தியுடைய மௌரிய பேரரசனுடைய கடைசி மன்னன், அவனை அசாசினேட் பண்ணி வஞ்சகமாக கொலை செய்து புஷ்யமித்ர சுங்கன் என்று சொல்லக்கூடிய இந்த உயர்சாதி ஆரிய பார்ப்பனர்கள் அரியணை ஏறியதிலிருந்து ஆட்சியாளர்களுக்கு பொய்யான தகவல்களை சொல்லி கடவுளுக்கு நாங்கள் மிக நெருக்கமானவர்கள், கடவுளே வந்தாலும் கூட எங்களது பாஷையில் தான் பேச வேண்டும், நாங்கள் கடவுளுக்கும் உயர்வானவர்கள் என்று சொல்லி அதிகாரிகளையும் ஆட்சியாளர்களையும் அரசர்களையும் மதிமயங்க மதிமயங்க செய்த ஒரு மிகப்பெரிய கூட்டம், சிந்தனை கூட்டம் இங்கே ஆட்சி கட்டிலே அமர்ந்திருக்கிறது என்பதுதான் நிதர்சனமான உண்மை. மோடி அல்ல, மோடி என்பவர் அம்பு. இவரை எய்யக்கூடிய வில் வேறாக இருக்கிறது, இவர் வெறும் அம்புதான். மோடி தோற்றுவிட்டால் மோடியை தூக்கி எறிந்துவிட்டு இன்னொருவரை கொண்டு வருவதற்கு தயங்கவே மாட்டார்கள். மோடி அல்ல அவர்களது இலக்கு. எங்கே அத்வானி? அத்வானி எல்லாம் வந்திருக்க வேண்டும். அத்வானி எங்களுக்கு முக்கியம் அல்ல. அந்த நேரத்தில் எதை சொன்னால் கல்லா கட்டலாம், எதற்கு இங்கே மவுஸ் இருக்கிறது, எதை மக்கள் ஏற்றுக்கொள்வார்கள். இவர் மோடி போயிட்டார்னா அடுத்து உத்தரப்பிரதேசத்துல யோகேந்திரா என்று சொல்லக்கூடியவர் யோகி நித்தி ஆதித்யநாத் தயாராகி கொண்டிருக்கிறார். ஒரு பிம்பத்தை கட்டமைத்துக் கொண்டிருக்கிறார்கள். இல்லைன்னா கொஞ்சம் முன்னாடி சொன்னார் சுமித்ரி ராணி, அவர் சீதையாக நடித்தவர், இவர் ராமர் போய்விட்டார், சீதையை கொண்டு வந்து வைப்பார்கள்.
ஆனால் எந்த சித்தாந்தம் யார் வந்தாலும் அவர்களது சித்தாந்தம் மாறாது. முஸ்லிம்களையும் தலித்துகளையும் நிம்மதியாக இருக்க விட மாட்டார்கள் என்பதற்குத்தான் இன்றைய தினம் நடந்த சகோதரர் சொன்னதை போல இன்றைய தினத்தில் கூட ஒரு தலித் சகோதரியை உயர் சாதி ஆதிக்க சாதி வெறியர்கள் விரட்டி விரட்டி மானபங்கப்படுத்தியது. இன்னொரு செய்தியை சொல்லி நான் இந்த நிகழ்ச்சியை துவக்கலாம் என்று இருந்தேன். இன்றைக்கு செப்டம்பர் பத்தாம் பத்தாம் நாள் தற்கொலையாளர்கள் தடுப்பு தினம். எனக்கு ஒரு சின்ன ஒரு மெசேஜ் வந்தது. தற்கொலையாளர்களுக்கு தடுப்பு தினம் கூட கொண்டாடுகிறார்களா? தற்கொலைக்கு தூண்டக்கூடியவர்களை ஆட்சி கட்டிலே அமர்த்திவிட்டு விவசாயிகளை தற்கொலை செய்து கொண்டார்கள். கூட்டம் கூட்டமாக எலிக்கறி தின்றார்கள், பன்றிக்கறி தின்றார்கள், ஒன்றுமே இல்லாமல் அரை நிர்வாண போராட்டத்தை நடத்தினார்கள். ஒரு நிமிடம் கூட கொடுத்து அந்த போராட்டத்திற்கு மரியாதை கொடுக்க முடியாதவர்கள் எல்லாம் ஆட்சி கட்டிலே அமர்ந்து இருந்து கொண்டு இன்றைக்கு கொண்டாடி கொண்டிருக்கிறார்கள். தற்கொலை தடுப்பு தினம், தற்கொலைக்கு தூண்டியவர்களை தடுக்கக்கூடிய தினம் வெகு விரைவில் வர வேண்டும் என்பதுதான் என்னுடைய ஆசை. சகோதரர்களே, நாம் விழிப்புணர்வு பெற வேண்டும். இந்த நேரத்தில் இங்கே ஒரு கூட்டத்தை நடத்துகிறோம் என்றால் அந்த கூட்டத்திற்கு பின்னால் ஒரு நோக்கம் இருக்கிறது. எதற்காக இந்த கூட்டத்தை நடத்துகிறோம்? இங்க பாருங்களேன், ஏதேதோ காரணங்களுக்காக மக்கள் வெளியிலே நின்று கூடக்கூடியவர்களை இருந்து கொண்டிருக்கிறார்கள். இது போன்ற உணர்வான கூட்டங்கள் சிறுபான்மை சமுதாயத்தினுடைய உரிமைக்காக பேசக்கூடியவர்கள் திரண்டு நிற்கிறார்கள். நாம் செல்வோம் என்று அவர்கள் சிந்திப்பதில்லை. பாதிப்பின் விளிம்பிலே நின்று கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயம், தலித் சமுதாயத்தை விட மிக மோசமாக பாதிப்பை எதிர்கொண்டிருக்கக்கூடிய இந்த சமுதாயம், அவர்களை கூட சில நேரங்களிலே அவர்கள் எல்லாம் நாங்கள் இந்துக்கள் என்று சொல்லி ஒப்புக்கொள்வார்கள். ஆனால் முஸ்லீம் எந்த நிலையில் இருந்தாலும், அவர்கள் கபரை வணங்கிக் கொண்டிருந்தாலும் கூட எதை வணங்கிக் கொண்டிருக்கிறார்கள் என்பதல்ல மேற்று, அதல்ல விஷயம். அவன் ஒரு முஸ்லீம், அவன் தொழுகாமல் கூட இருக்கட்டும், அவன் ஒரு முஸ்லீம், அவன் எனக்கு எதிரானவன் என்று சித்தாந்தத்தோடு செயல்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய இந்த நிலையை நீங்கள் எண்ணி பார்க்க வேண்டும். இந்த நேரத்தில் ஊரில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதர சகோதரிகளுக்கு, உங்களுக்கு தெரிந்தவர்களுக்கும் நண்பர்களுக்கும் இந்த செய்தியை சொல்லுங்கள். வர இருக்கின்ற அக்டோபர் ஏழாம் தேதி மண்டியிடா பேரியக்கம் மனிதநேய மக்கள் கட்சியின் சார்பாக நடைபெற இருக்கின்ற அந்த அரசமைப்பு பாதுகாப்பு சட்ட மாநாட்டிலே பெருந்திரளாக மக்கள் கூட வேண்டிய நெருக்கடி நிர்பந்தம் இருக்கிறது என்பதை புரிந்து கொண்டு ஐந்து லட்சம் பேர் மாநில அளவிலே நாம் திரள வேண்டும் என்பதை சங்கல்பமாக எடுத்துச் சொல்லுங்கள். நாம் அதை பற்றிய ஆடியோ வீடியோக்கள் எல்லாம் இங்கே வெளியிட்டுக் கொண்டிருக்கிறோம். எத்தனை பேர் பார்த்தீர்களோ என்பது தெரியாது. நான் படிச்ச டயலாக்கே திருப்பி திருப்பி படிக்கிற மாதிரி கூட உங்களுக்கு தெரியலாம். அதற்காக நான் இதை சொல்கிறேன். நீங்க வீடியோல பார்த்திருந்தீங்கன்னா அதுக்காக ஒரு ஆடியோ கிளிப் நம்ம ரெடி பண்ணி போட்டிருக்கிறோம். மதவாத பாசிசத்தால் தேசத்தில் இருட்டு, அதை அதை பாணியில படிக்கிறேன். மதவாத பாசிசத்தால் தேசத்தில் இருட்டு, மனிதநேய ஒளியால் இருட்டை விரட்டு. உழைக்கும் கைகள் ஒன்று திரண்டு இழைக்கும் கொடுமை எதிர்த்து கேட்போம். பிழைப்பு அரசியல் கொடியோரை வெல்வோம். தலைப்பு செய்தியை திருச்சியில் சொல்வோம். ஆள்வோரை வழிநடத்தவே அரசமைப்பு சட்டம், அதை அடியோடு ஒழிப்பதுவே பாசிசத்தின் திட்டம். இது நீதிக்கான போராட்டம். ஜனநாயக சக்திகள் திரள அநீதி நிர்மூலமாகி போகட்டும். திரும்பட்டும் உன் பாதங்கள் திருச்சியை நோக்கி, கிளம்பட்டும் புழுதி படலம் விண்ணை தாக்கி, அதிரட்டும் திசையட்டும் உன் குரல் வழக்கம், அதுவே போராளியின் மரபு வழக்கம் என்று அறைகூவல் விடுத்திருக்கிறோம், அழைத்திருக்கிறோம். பெண்களும் குழந்தைகளுமாக ஏதேதோ காரணங்களுக்காக நாம் திரள்கிறோம். இது நம்முடைய வாழ்வுரிமையை தீர்மானிக்கக்கூடிய, நம்மை மற்ற அரசியல் கட்சிகள் மதிக்கக்கூடிய ஒரு நிலைக்கான ஒரு போராட்டம் என்பதை புரிந்து தயவு செய்து இங்கு இருக்கக்கூடியவர்கள் முடிந்தால் கலந்து கொள்ளுங்கள். வாய்ப்பிருந்தால் தமிழகத்தில் இருக்கக்கூடிய உங்களது சகோதரர்களுக்கு தெரியப்படுத்துங்கள். பெருந்திரளாக திருச்சி மாநகரிலே அக்டோபர் ஏழாம் தேதி நாம் பெருந்திரளாக கூடுவதன் மூலமாக நாம் ஒரு மைல்கல்லை நோக்கி, இலக்கை நோக்கி நகர்கிறோம் என்ற அந்த புரிதலை ஏற்படுத்துங்கள் சகோதரர்களே. கண்ணியத்திற்குரிய சகோதரர்களே, மக்கள் விரோத மத்திய மாநில அரசுகளை எதிர்த்து இன்று நடைபெற்ற இந்த கண்டன கூட்டத்தில் டீசல் விலை என்பது ஒரு அடையாளம் தான். எதையெல்லாம் எதிர்த்து கண்டன கூட்டம் போடலாம் என்றால் இவர்கள் செய்யக்கூடிய அனைத்தையும் எதிர்த்து நாம் கண்டன கூட்டம் போட்டுக்கொண்டே இருக்கலாம். ஆனால் அவர்கள் கேட்க மாட்டார்கள். பிறகு எதற்காக நாம் இந்த கண்டன கூட்டத்தை நடத்துகிறோம் என்றால் நமக்கிடையிலே ஒரு புரிதல் ஏற்பட வேண்டும். நாம் எந்த தேசத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், எந்த சூழ்நிலையிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், நம்மை சுற்றி இருக்கக்கூடிய ஆபத்துகள் என்ன, நம்மை சுற்றி இருக்கக்கூடிய நண்பர்கள் யார், எதிரிகள் யார், நாம் யார் பின்னால் பயணிக்க வேண்டும் என்ற இலக்குகளை தீர்மானிப்பதற்கான ஒரு கருத்துருவாக்கத்திற்குத்தான் நாம் இந்த போராட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கிறோம், அடையாளப்படுத்திக் கொண்டிருக்கிறோம் என்ற செய்தியை கூறி இந்த நல்ல நேரத்தில் எனக்கு நல்ல வாய்ப்பை நல்கிய மனிதநேய மக்கள் கட்சியினுடைய தலைமை நிர்வாகிகளுக்கு எனது நன்றியையும் கூறி, இந்த குவைத் மண்டலத்திலே நான் கலந்து கொள்ளக்கூடிய முதல் நிகழ்ச்சி, தலைமை கழக பேச்சாளராக அறிவித்த உடனேயே விருதுநகர் மாவட்டத்தில் ஒரு நாலஞ்சு நிகழ்ச்சியில கலந்துகிட்டேன். குவைத்துல முதல் நிகழ்ச்சி. உங்களது ஆசீர்வாதத்தோடு உங்களது பிரார்த்தனைகளோடு நான் பயணித்துக் கொண்டிருக்கிறேன். இன்னும் பல இலக்குகளை நான் அடைந்தால் அதற்கு உங்களது பிரார்த்தனைகளும் வாழ்த்துக்களும் தான் காரணமாக இருக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.